சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, SBI வங்கியில் யாருக்கெல்லாம் கணக்கு இருக்கோ அவங்களுக்கு மிகவும் அவசரமான இரண்டு அறிவிப்புகள் வந்து வெளியாகிருக்கு. மிக மிக முக்கியம் கூட சொல்லலாம். அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க. அப்போதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். SBI வங்கி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம இந்திய நாட்டிலேயே மிகவும் முதன்மையான வங்கி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதற்கான வாடிக்கையாளர்கள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். சொல்ல போனோம்னா SBI வங்கியில் நிறைய விதமான சலுகைகள், குறைந்த வட்டியில் கடன் வழங்குறது, இந்த மாதிரியான நிறைய அறிவிப்புகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதனாலேயே வாடிக்கையாளர்கள் அப்படின்றது ரொம்பவே அதிகம். அண்ட் இந்த நிலையில தான் ஒரு முக்கியமான அவசர அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் ஆண்களாகவும் இருக்கலாம், இல்லை பெண்களாகவும் இருக்கலாம், இல்லை குழந்தைங்களா இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து SBIயில் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு திட்டம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆயுள் காப்பீட்டு திட்டமான பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படிங்கிற ஒரு ஆயுள் கால காப்பீடுன்னு கூட இதை வந்து சொல்லலாம். ஸோ இது யாரெல்லாம் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வருஷ வருஷமே பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இதற்கு உங்களுக்கு இன்கேஸ் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் அந்த வருஷத்தில் இறந்துட்டீங்க அப்படின்னா, ஏதாச்சும் மரணம் ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஆயுள் காப்பீட்டு தொகையாக இந்த திட்டத்தின் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கு 2 லட்சம் அப்படின்றது வழங்கப்படும். ஆனால் இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமே கிடையாது. ஸோ இதற்கு பர்டிகுலராக ஒரு அமௌண்ட் அப்படின்றது வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோ டெபிட் மூலமாக டெபிட் பண்ணிடுவாங்க ப்ரீமியம் தொகையாக. அதாவது மே மாதம் 31ஆம் தேதிக்குள்ள எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோன்னா 436 ரூபா வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிருக்கும் ஒரு சில நபர்களுக்கு. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் இந்த அமௌண்ட் வந்து டெபிட் ஆகலை இன்னுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா வருகின்ற மே மாதம் 31ஆம் தேதி தான் கடைசி தேதி, அதுக்குள்ளேயே டெபிட் பண்ணிடுவாங்க. ஸோ எனக்கு இந்த காப்பீட்டு திட்டம் வந்து எனக்கு தேவையில்லை, எனக்கு டெபிட் பண்ண வேணாம் என்னோட அமௌண்ட்டை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்க நியரஸ்ட் பிரான்ச்சை விசிட் பண்ணி PMJJBY திட்டம் அப்படின்ற நான் சொல்லியிருந்த அந்த திட்டத்தின் முழு விளக்கம் என்னமோ அதை சொல்லி எனக்கு இந்த திட்டம் வந்து தேவையில்லை, ஸ்டாப் பண்ணிடுங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வருகின்ற மே மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே இந்த அமௌண்ட்ன்றது டெபிட் செய்யப்படும். இன்கேஸ் உங்களுக்கு அமௌண்ட் டெபிட் ஆகிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஸ்டாப் பண்ண சொல்ல வேண்டாம். ஏன்னா அடுத்த வருஷம் வரையும் உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி அப்படின்றது இருக்கும். ஸோ அதுக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு ஆகுதுன்னா யூஸ் ஆகலாம். ஸோ இதை வந்து நம்ம மறுபடியும் வந்துட்டு ரீஃபண்ட் அப்படியெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இன்னொரு ஆப்ஷன், இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் பேலன்ஸில் வந்து மினிமம் பேலன்ஸ்ன்றது இல்லாமல் எந்த அமௌண்ட்டுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த மே 31ஆம் தேதிக்குள்ளார டெபிட் ஆகலை அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க இந்த பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்ற திட்டம். யாருக்கெல்லாம் இது வரைக்கும் இந்த அமௌண்ட் வந்து டெபிட் பண்ணியிருக்காங்க உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். டெபிட் ஆகாதவங்க போயிட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். இன்னொரு ஆப்ஷனாக ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அது மூலமாகவும் ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த டெபிட் பண்ணுற அமௌண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.